வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. இன்றைய நமது சிறுகதை வாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது எழுத்தாளர் பாமா அவர்கள் எழுதிய சிறுகதை தகர்ப்பு. சந்திரமதிக்கு அடிமேல அடி வாங்கினது மாதிரி இருந்துச்சு. பத்து வருஷத்துக்கும் மேலே அன்பு இல்லம் ஹாஸ்டலில் வார்டனாக இருக்கிற அவளுக்கு இது புது அனுபவமாக தான் இருந்துச்சு. இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் ஒரு பொழுது ஒரு புள்ள கூட நம்மகிட்ட இப்படி பேசுனது இல்லையே, இந்த சின்ன பையன் இப்படி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி டான் டான்னு எப்படி பேசுகிறான்? நம்ம செய்கிறது தான் தப்போ, அந்த பையன் செஞ்சது தப்பா? கண்ட மாணிக்க மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டா. காட்டுப்பட்டி எந்த வசதியும் இல்லாத ஒரு குக்கிராமம். அங்கே இருந்து எங்கே போகணும்னாலும் நடந்தே தான் போகணும் வரணும். அன்பு இல்ல ஹாஸ்டலு தான் அங்கே பெரிய கட்டிடமாக தெரியும். மீதி பூரா வீடுகளும் ஓலை குடிசகை தான். ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளைக, தாய் தகப்பனத்த பிள்ளைக இந்த ஹாஸ்டலில் சேர்த்து பக்கத்தில் இருந்த தொடக்க பள்ளிக்கூடத்தில் படிக்க வைப்பாங்க. எல்லாம் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராமத்து பிள்ளைக தான் ஹாஸ்டலில் சேர்ந்து படிக்கிறாங்க. சந்திரமதியோட வீடும் ரொம்ப கஷ்டப்பட்டது தான். அவளுக்கும் கிட்டத்தட்ட நாற்பது வயசுக்கு மேலே ஆகிப்போச்சு. பத்தாம் கிளாஸ் படிச்சிருக்கா. குறைச்ச சம்பளம்னாலும் வேற வழி இல்லாமல் இங்கேயே பத்து வருஷமாக இருக்கா. குடும்ப கஷ்டத்தினால அவள் கல்யாணம் காட்சின்னு எதுவும் முடிக்காமல் இங்கேயே தங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஹாஸ்டல் மேனேஜர் போடுற சட்ட திட்டங்கள் அப்படியே செஞ்சு நல்ல பேர் வாங்கிடுவா. பிள்ளைகளையும் அதே மாதிரி கண்டிஷனாக கொண்டு வந்தா. பிள்ளைகளுக்கு அவளை அவ்வளவா பிடிக்கலைன்னாலும் ஹாஸ்டல் மேனேஜருக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். சந்திரமதி அதிர்ந்து போய் உட்கார்ந்திருந்தா. திருமலை ஹாஸ்டலுக்கு வந்து சேர்ந்த நாள் அவ கண்ணு முன்னால் வந்துச்சு. நாலு வருஷத்துக்கு முன்னால் நண்டு குஞ்சு கணக்காக வந்தான். அவங்க பாட்டி தான் கொண்டுக்கிட்டு வந்தாங்க. கண்ணு ரெண்டும் துருத்திக்கிட்டு இருந்துச்சு. முன் மண்டை மயிறு நெத்தில விழுந்து கிடந்துச்சு. பல்லு கூட தெத்துனாப்புல இருந்துச்சு. கண்ணமெல்லாம் ஒட்டி போய் மலங்க மலங்க முழிச்சிட்டு நின்னான். அவங்க பாட்டியும் எலும்பும் தோலுமா நின்னாக. இடது கண்ணுல பூ விழுந்து வெளேர்னு இருந்துச்சு. வலது கண்ணை சுருக்கிட்டு பார்த்தாக. தண்ணி இல்லாம பாளம் பாளமா வெடிச்சு கிடக்கிற நிலங்க கணக்கா தோலெல்லாம் வீறு ஓடி கிடந்துச்சு. பாட்டியோட கையை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு நின்னா திருமலை. பாட்டி சொன்னாக, ஏம்மா இவன் தாயத்த புள்ளம்மா, என்னாலையும் இவனை வீட்டில் வச்சு வளர்க்க முடியலம்மா. ஒரு கண்ணு வல்லுசா போச்சு, இன்னொரு கண்ணும் சரியா தெரியல. எப்படியாவது இவனை இங்கே சேர்த்து படிக்க வைங்கம்மா, உங்களுக்கு புண்ணியமா போகும். இவங்க அப்பா இல்லையா பாட்டி? சந்திரமதி கேட்டா. இருக்காம்மா, பாடையில போற பைய. அவனாலதாம்மா என் மக அநியாயமா இந்த பச்சை மண்ணை விட்டுட்டு செத்து போனா, அதுல இருந்து தான் பிள்ளை இப்படி போனா சொல்லிட்டு அழுதுச்சு பாட்டி.
இவங்க அம்மா எப்படி செத்தாக? வேற பிள்ளைக இல்லையா? புருஷன் பஞ்சு அது சண்டையில் மண்ணெண்ணையை ஊற்றி கொளுத்தி புட்டாம்மா. கட்டலை போகிற பையன் என் கண்ணு முன்னாலேயே பஷ்பமாயிட்டாம்மா. நான் பொத்த மக, என் வகுறு எரியுதும்மா, பெத்த குடலு எரியுது. இந்த பச்சை பிள்ளைய அவ எரிஞ்சு நின்ன கோலத்தை பார்த்து பயந்து அலறிட்டான். எல்லாம் போச்சு, இது ஒரு புள்ள தான், சேர்த்துக்கம்மா. இவங்க அப்பா இன்னொருத்தைய சேர்த்துக்கிட்டான். அந்த சிரிக்கு பிள்ளைய பார்க்க மாட்டாமா, அதான் இங்கே கூட்டியாந்தேன். மாட்டேன்னு சொல்லிடாதீங்க. பாட்டி பேசி ஓஞ்சு போன மாதிரி திருமலையை மடியில் வச்சுட்டு உட்கார்ந்தாக. திருமலையை சேர்த்து இப்போ நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் ஆச்சு. இத்தனை வருஷத்தில் இந்த பையன் இப்படி பேசினது இல்லையே. எத்தனையோ தடவை ஹாஸ்டலை விட்டு ஓடி போடவனை பிடிச்சி பிடிச்சி கொண்டாந்து வச்சு தான் படிக்க வச்சோம். இப்போ எதுக்கு இப்படி பேசிட்டான்? இம்புட்டு துணிச்சல் இவங்கிட்ட இருக்குதுன்னு இப்பத்தானே தெரியுது. சந்திரமதி யோசிச்சுக்கிட்டே இருந்தா. திருமலையை ஒன்றாம் கிளாஸில் சேர்த்த புதுசுலையே பள்ளிக்கூடம் முடிஞ்சது வீட்டுக்கு ஓடி போவான். அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற ஹாஸ்டலு பையங்க பின்னாலேயே ஓடி போய் தூக்கிட்டு வந்துடுவானுங்க. இப்படி பொழுதன்னைக்கு ஓடவும் ஒரு நாள் சந்திரமதிக்கிட்ட ஒன்றாம் கிளாஸ் டீச்சர் சொன்னாங்க, பாவம் ரொம்ப சின்ன பையனாக இருக்கான், இந்த வருஷம் மட்டும் வீட்டில் இருந்து வந்து படிக்கட்டும், பிறகு வேணும்னு ஹாஸ்டலில் இருக்கட்டும். அவங்க வீட்டில் ரொம்ப கஷ்டம் டீச்சர், அம்மா கிடையாது, பாட்டியும் பாவம்தான், அதுதான் இங்கே இருக்கான், அவனோட நன்மை காத்தானே பார்க்கும் சந்திரமதி சொன்னாள். இடையில ஒரு தடவை வீட்டுக்கு விடுங்க, அப்புறம் சரியாகிடுவான் டீச்சர் சொன்னாங்க. அடுத்த தடவை திருமலை ஓடும் போதும் வழக்கம் போல் பிள்ளைக கிட்ட மாட்டிக்கிட்டான். பிள்ளைக தூக்கிட்டு வந்தாக. கையும் காலும் உதறிக்கிட்டு கூப்பாடு போட்டு அழுதான். திருமலை, சரி இன்னைக்கு வேணும்னா நீ வீட்டுக்கு போயிட்டு நாளையிலேருந்து ஹாஸ்டலுக்கு வந்துடுறியா சந்திரமதி கேட்டா. திருமலை முதல்ல நம்பாதவன் கணக்கா பார்த்துட்டு பிறகு சரின்னு தலையாட்டினான். எப்படியாச்சும் இங்கிருந்து தப்பிச்சு ஓடிடணும்னு நினச்சவனுக்கு இது பிடிச்சிருந்தது. பைய எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போக ரெடியானா. நாளைக்கு கண்டிப்பாக வந்துடணும் என்ன சந்திரமதி கேட்டதுக்கு வேகமாக தலையாட்டிட்டு அதை விட வேகமாக நடைய கட்டுனான். சீக்கிரத்தில் அந்த இடத்துல இருந்து போயிடணுங்கிற வேகத்தில் ஓட்டமும் நடையுமா வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். சந்திரமதி எதிர்பார்த்தபடி மறுநாள் திருமலை பள்ளிக்கூடத்துக்கு வரல. ரெண்டு நாள் கழிச்சு அவங்க பாட்டி கூட்டிட்டு வந்தாங்க. சின்ன பிள்ளையாங்காட்டி வீட்டு ஞாபகத்தில் ஓடியாந்துறான், இனி இப்படி வரமாட்டான், என்னையா என்னையா இருந்து படிக்கணும் சாமி பாட்டி சொல்லி விட்டுட்டு போனாங்க. அடிக்கடி ஓடுனாலும் திருமலை படிப்பில் கெட்டிக்காரனாக தான் இருந்தான். எந்த கிளாஸ்லையும் ஃபெயில் ஆகாமல் அஞ்சாம் கிளாஸ் வந்துட்டான். அஞ்சாம் கிளாஸ் வந்த பிறகு கொஞ்ச நாள் நல்லா தான் இருந்தான். பிறகு என்னாச்சோ மறுபடியும் வீட்டுக்கு ஓட ஆரம்பித்தான். இப்போ வீட்டுக்கு ஓடுனாலும் பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்காக வந்து படித்தான். ஹாஸ்டலுக்கு தான் போக மாட்டான். ஒன்றாம் கிளாஸில் செஞ்ச மாதிரி இப்போ யாரும் இவனை விரட்டி பிடிச்சி கொண்டாந்து ஹாஸ்டலில் விட மாட்டாங்க. இவனே இப்போ அஞ்சாம் கிளாஸ் வந்துட்டதால் யாரையும் தொடக்கூட விட மாட்டான்.
ஒரு தடவை பள்ளிக்கூடம் போய் சந்திரமதி திருமலையை கூப்பிட்டு பேசினா. இங்கே பாரு திருமலை, நீ இப்படி ரொம்ப நாள் வாராமல் இருந்தினா மேனேஜர் உன் பேரை எடுத்துருவார். அப்புறம் என்ன செய்வ? நீ வந்தீன்னா அஞ்சு முடிச்ச பிறகு பக்கத்தில் இருக்கிற பெரிய பள்ளிக்கூடத்தில் உன்னைய சேர்த்து படிக்க வைப்பார். வந்துருடா, உங்கள் பாட்டி பாவண்டா, என்ன வர்றியா? சந்திரமதி சாந்தமாக கேட்கவும் சரி வர்றேன்னு சொல்லிட்டு போனான். அதுக்கு பிறகு பள்ளிக்கூடத்துக்கே ரெண்டு நாளாக வரல. மறுபடி தானாக பள்ளிக்கூடம் வந்தான். இந்த தடவை பாட்டியும் கூட வந்தாக. ரொம்ப புத்திமதி சொல்லி ஹாஸ்டலில் விட்டுட்டு போனாக. ஒரு வாரம் போல் இருந்தவன் இப்போ மறுபடி ஆரம்பிச்சிட்டான். போன ஞாயிற்றுக்கிழமை தான் அப்படி பேசிட்டான். அதுலேருந்து தான் சந்திரமதி குழம்பி போனான். வழக்கம் போல் காலை சாப்பாட்டுக்கு பிறகு பிள்ளைங்கள்லாம் தோட்டத்தில் புல்லு பிடுங்கிட்டு இருந்தாங்க. சமயம் பார்த்து திருமலை ஓடும்போது மாட்டிக்கிட்டான். சந்திரமதிட்ட கொண்டாந்து விட்டாக. இந்த தடவை சந்திரமதிக்கே கோவம் வந்துருச்சு. ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு வந்தா. ரெண்டு அடி முதுகில் வச்சுட்டு கோவமாக கேட்டா, எத்தனை தடவை தாண்டா நாங்கள் பொறுமையாக இருக்க முடியும்? இங்கே என்னடா குறை உனக்கு? ஏன்டா ஓடுன? திருமலை எதுவுமே பேசலை. ஆனால் வழக்கம் போல் இல்லாமல் நெஞ்சை நிமித்துக்கிட்டு திமிரா நின்றுக்கிட்டு முறைச்சு பார்த்தான். அவன் நின்ன தோரணையை பார்க்கையில் சந்திரமதிக்கு ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் கோவம் தணிஞ்ச குரலில் கேட்டா, சொல்லுடா, உனக்கு என்ன பிடிக்கல? எதுக்காக இப்படி அடிக்கடி ஓடுற? நீ நல்லா தானே படிக்க, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி செய்கிற? அமைதியாக நின்ன திருமலை கோவமாக கத்துனா, எனக்கு பள்ளிக்கூடம் பிடிக்குது, ஹாஸ்டலு தான் பிடிக்கல, நான் வீட்டில் இருந்து வந்தே படிக்கேன். தினமும் ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடப்பியா? நடப்பேன். ஹாஸ்டல் ஏன் பிடிக்கல? உன்னைய இங்கே என்ன செய்கிறாக? திருமலை பேசலை. சொல்லுடா, சாப்பாடு பிடிக்கலையா? இல்லை, சாப்பாடு பிடிக்குது. அப்புறம் ஹாஸ்டலு தான் பிடிக்கல. பிறகு தினமும் காலங்காத்தால குளிரில் பச்சை தண்ணியில் குளிக்க சொல்கிறீங்க, அது பிடிக்கல. வேற என்ன பிடிக்கல? தூங்க விடாமல் எழுப்பி விட்டு சாமி கும்பிட சொல்கிறீங்க. ஆமாம், உங்கள் வீட்டிலனாலும் காலையில் எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு தானே பள்ளிக்கூடம் போகணும். உங்கள் பாட்டி உனக்கு அப்படியே சுடு தண்ணி வச்சு கொடுக்காங்களோ? வீட்டிலன்னா நான் இஷ்டப்பட்ட நேரம் எந்திரிப்பேன், இஷ்டப்பட்ட நேரம் குளிப்பேன். அதுக்காகவா நீ வீட்டில் இருக்கணுங்கிற? ஒன்றும் கிடையாது. வீட்டில் இருந்தால் இஷ்டத்துக்கு எங்கிட்டாவது போய் டிவி பார்த்துக்கிட்டு திரியலாம், அதுக்கு தான் போகணுங்கிற. ஆமாம், டிவி நாடகம் பார்க்கலாம். இங்கே தானடா டிவி பார்க்க விடுறோம். எங்கே விடுறீங்க? உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் போட்டுக்கிட்டு பார்க்குறீங்க. உனக்கு சினிமா பார்க்கணும், அதுதான் செய்திகள்லாம் பார்க்க சொன்னால் பிடிக்காது. இல்லையே, வீட்டில் சினிமாவும் பார்ப்பேன், செய்தியும் பார்ப்பேன். கோவமாக கத்துனான். பொறுமையாக பேசிக்கிட்டு இருந்த சந்திரமதி செய்தி பார்த்து கிழிச்ச, எதிர்த்து எதிர்த்து பேச பழகிட்ட. ஒன்றாம் கிளாஸில் சேரும்போது குரங்கு குட்டி கணக்காக வந்து நின்று இப்போ வளர்ந்துட்டே இல்லை பேசுவ சொல்லிட்டே குச்சியை எடுத்து அடிக்க போனான். குச்சியை கையில் பிடிச்சிட்டு திருமலை கோவமாக சொன்னா, என்னை அடிக்காதீங்க, இனிமேப்பட்டு அடித்தா அவ்வளவுதான். என்னடா மிரட்டுறியா அன்னு கேட்டுக்கிட்டு குச்சியை உருவி திரும்பவும் அடிக்க வாங்கினா.
நான் திரும்பவும் சொல்கிறேன், இனி அடிக்காதீங்க. நான் ஒன்றும் முன்ன மாதிரி பயந்துக்கிட்டு கிடைக்கல, அடித்தா அவ்வளவுதான். ஆமாம் சொல்லிட்டேன், ரொம்ப சீரியஸாக சொன்னான். திருமலை நின்ன தோரணையும் பேசின விவரத்தையும் பார்த்த சந்திரமதிக்கே என்னமோ மாதிரி ஆகிருச்சு. அதிர்ச்சி அடைஞ்சு அப்படியே நின்னா. மேற்கொண்டு என்னத்தை எப்படி சொல்லி இவனை வழிக்கு கொண்டு வர்றதுன்னு ஒன்றுமே புரிபடலை. கொஞ்ச நேரம் எதுவுமே சொல்லாமல் இருந்தா. பிறகு கோவப்படாமல் சொன்னான், இனிமே நீ வேணும்னா கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சு லேட்டாக குளி, ஜபத்துக்கு கூட வர வேண்டாம். வேண்டாம், நான் வீட்டில் இருந்தே படிக்கேன். டிவியில் நாடகம் கூட பார்த்துக்கோடா. தேவையில்லை, நான் வீட்டில் இருந்தே படிப்பேன். அங்கன்னா வெறும் சினிமா தானடா பார்ப்ப, செய்தி பார்க்கணும்டா, நாலு இடத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். நான் ஊர் டிவியில் செய்தி பார்ப்பேன். செய்தி பார்த்து கிழிச்ச. எங்க போன வாரம் கேட்ட ஒரு செய்தியை சொல்லு பார்ப்போம். உடனே சொன்னான், அமெரிக்கா ஆப்கானிஸ்தான் மேலே குண்டு போடுது. எதுக்கு போடுது? பின்லேடன்ற ஆளை பிடிக்க. வாயடைச்சு போன சந்திரமதி எதுவும் பேச தோணாம நின்னா. சொல்றதுக்கெல்லாம் பட்டு பட்டுன்னு பேசுறத பார்த்து எரிச்சல் அடைஞ்சு போன சந்திரமதி எடுத்த எல்லா முயற்சியிலையும் தோத்து போன மாதிரி உணர்ந்தா. கடைசியை கேட்டா, நீ இங்கே இருந்தீன்னா உனக்கு எல்லா வசதியும் கிடைக்கும்ல, நீ இப்போ போட்டிருக்க பனியன் கூட இங்கே கொடுத்தது தானே. இதை கேட்ட உடனே மடமடன்னு பனியனை கழட்டி கீழே போட்ட திருமலை, இந்தாங்க உங்கள் பனியன், எனக்கு வேண்டாம், நான் போகிறேன் சொல்லிவிட்டு உறுதியாக நடந்து வெளியே போனான். சந்திரமதி அவனை தடுக்கலை. மறுபடி அதிர்ந்து போய் அப்படியே உட்கார்ந்திருந்தா. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தினமணி ஈகை பெருநாள் மலரில் வெளியான சிறுகதை. அடுத்து மற்றும் ஒரு சிறுகதையுடன் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.